அண்ணா, அப்போ பிள்ளைங்களுக்கு சொல்லிடலாம் தானே நாள் குறிச்சிட்டோன்னு சொன்னால் அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்கல்ல அண்ணா. இதுக்கு மேலே துணி எடுக்க போகிறது, அந்த மாதிரி நகை எடுக்க போகிறதுங்கிற வேலைலாம் ஆரம்பித்தோம்னா கரெக்டாக தானே இருக்கும். ரெண்டு மாதம் தானே இருக்குது, அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும், பத்திரிக்கை அடிக்கணும், ஊரில் இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிடணும். அதனால் பரவாயில்லண்ணே, ரெண்டு மாதம் கழித்து வைக்கிறதும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா வேலையும் அறக்க பறக்க செய்யாமல் கொஞ்சம் நிதானமாக செய்யலாம் பாருங்கள்.
ம் ஆமாப்பா, அதுவும் கரெக்டு தான். அதனால தான் நானும் ஜோசியர் அந்த டேட்டை சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டேன்.
சரிண்ணே, வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிடலாம். அம்மா கிட்ட சொன்னீங்களே, அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மா எங்கப்பா இன்னும் அந்த கோவத்தை விடவே இல்லை. அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலும் தான் நிற்கிறாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லு. அவங்க ஆனால் சும்மா வருவாங்க, ஆனால் கல்யாணத்துக்கு வராமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் எந்த விஷயத்தையும் அவங்க கிட்ட கேட்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நம்ம கேட்காம இருக்க போறோமா? ஏதாவது எல்லா விஷயமும் செய்யறதுக்கு முன்னாடி போய் எல்லாரும் சொல்லிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போல்லாம் கூப்பிட்டா அம்மா வெளியே வர மாட்டாங்க, பார்த்துக்கலாம் விடு.
ஆமாண்ணே, அதுவும் சரிதான்.
தம்பி இப்போ தானே வந்தீங்க, காஃபி போட்டு வரட்டுமா, குடிக்கிறீங்களா?
இல்லை நீ வேண்டாம், நான் வரப்பவே குடிச்சிட்டு தான் வந்தேன். வர வழியில் இந்த தேங்காய் வியாபாரி அண்ணாச்சி இருந்தாங்க. அவர் வேற பேசணும்ப்பா வான்னு கூப்பிட்டாரா, அதனால் அவங்கக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கப்ப டீ வாங்கி குடிச்சிட்டு தான் நீ வந்தேன். எத்தனை டீ குடிக்கிறது, வேண்டாம் நீ.
அப்படியா தம்பி, சரி சரி. என்னாச்சு வசந்தி, அந்த அக்கா துணி வாங்கிட்டு போயிட்டாங்களா? ஏதோ அது இதுன்னு தப்பு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாக்கா, அவங்க சொன்ன அளவு அப்படியே தான்க்கா தைச்சி கொடுத்தேன். இவங்களுக்கு வந்து சொல்கிறப்ப அளவை சரியாக சொல்கிறதில்ல, இப்போ வந்து அது இதுன்னு மாற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னதெல்லாம் எழுதி வச்சுருந்தேன். அதை காமிச்சதுக்கப்புறம் தான் அமைதியாக வாயை மூடிட்டு போகிறாங்கக்கா. காசு கொடுத்தாலா இல்லையா? அதெல்லாம் வாங்கிட்டேங்க்கா நானூறுரூபா. ஏன்னா அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்க்கா. அந்த மணி ஒர்க்கு எல்லாம் பண்ணி எவ்வளோ நேரம் உட்காந்து தைச்சிருக்கேன். காசு அப்புறம் கொடுக்குறேன்னு தான் சொல்லுச்சு. அதெல்லாம் முடியாதுக்கா, நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி இப்படி தான்க்கா ஒரு ப்ளவுஸ்க்கு காசு கொடுக்குறேன் கொடுக்குறேன்ட்டு ரெண்டு மாதம் கழித்து தாங்க கொடுத்தாங்க. அதனால் இந்த முறை காசு கொடுத்தா தான் நான் ப்ளவுஸ் கொடுப்பேன்னு சொல்லிட்டேன். ம் சரிதான் வசந்தி, இவங்ககிட்டலாம் இப்படி தான் வாங்கணும். எப்போங்க வந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
இப்போதாம்மா வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகுது. நீ வெளியே அந்த அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தல்ல, நான் பின்னாடி வழியாக வந்தேன் உள்ள, அதனால் நீ பார்த்துருக்க மாட்ட.
ம் சரி சரிங்க.
என்னண்ணா எனக்கு வர சொல்லியிருந்தீங்களா? சொல்லுங்கண்ணா, வர சொல்லியிருந்தீங்க.
எல்லாரும் வந்தாச்சாப்பா? அவங்க எல்லார்கிட்டயும் தான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், அதுக்கு தான் வர சொன்னேன்.
முக்கியமான விஷயமா? சொல்லுங்கள் மாமா.
அர்ஜுனுக்கும் அனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இன்னைக்கு ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்தம்மா. நாள் குறிச்சு கொடுத்துருக்காங்க. அதனால மாசி பதினெட்டாம் தேதி கல்யாணம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதான் உங்க எல்லார்கிட்டயும் சம்மதமானு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன். வசந்தி, நீ என்னம்மா சொல்ற?
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா. என்கிட்ட ஏன் தனியாக கேட்குறீங்க? நான் ஒன்றும் கல்யாணம் நிற்கணும்லாம் ஆசைப்படலையே மாமா. எனக்கு நடந்தால் சந்தோஷந்தான், எனக்கு இதில் சந்தோஷந்தான் மாமா.
சரி, அப்பனா அந்த நாளையே முடிவு பண்ணிக்கலாம். அம்மா கிட்டயும் பேசிட்டேன், அவங்களும் வளர்பிறையில வர முகூர்த்தத்தை தான் வச்சுக்க சொல்லியிருக்காங்க. அப்பனா அது என்னன்னா மார்ச் ரெண்டாம் தேதி வருதுமா, அது ஞாயிற்றுக்கிழமை தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து மாமா வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடலான்ட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
அண்ணா ரொம்ப ரொம்ப thanks அண்ணா.
அர்ஜுன், இது எதுக்குப்பா தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? உனக்கு தான் கல்யாணம் பண்ணாம வேற யாரு கல்யாணம் பண்ண போறோம்? எல்லாம் எங்களுக்கு நீ தான்ப்பா. நீ சந்தோஷமா இருந்தா அது எங்களுக்கு சந்தோஷம்தான்.
சரிங்கண்ணா.
அனு, உனக்கு சந்தோஷம் தானேடா?
போங்க மாமா, எனக்கு வெக்கமாக இருக்குது, நான் உள்ளே போகிறேன்.
<laughs>
பாருங்களேன், அவளுக்கு எவ்வளோ வெக்கம், குடுகுடுன்னு ஓடியே போயிட்டா உள்ள. ஷோ, இந்த பிள்ளைய. நான் நினச்ச மாதிரி எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. ஐயோ, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks கடவுளே, நான் வேண்டினதை எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க, நான் ஆசைப்பட்டதை எனக்கு கொடுத்துட்டீங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஷோ, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்லா டான்ஸ் ஆடணும் போல் இருக்குது.
ஓய்,
நீங்கள் தானா? என்ன
என்னன்னா என்ன ஒரே வெக்கமா குடு குடு குடுன்னு ஓடி வந்துட்ட?
பின்ன வெக்கமாக இருக்காதா? போங்க, சும்மா கிண்டல் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போது எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க? நகர்ந்து போங்க.
முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்.
சரி, அப்போ நான் அந்த பக்கம் போகிறேன்.
நீயும் போகக்கூடாது. என்னை மீறி எப்படி நீ அந்த பக்கம் போகிறேன்னு நான் பார்க்குறேன்.
ஏங்க விளையாடாதீங்க, விடுங்க.
ஏய் கொஞ்ச நேரம்டி, எவ்வளோ குட் நியூஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கு, இதை செலிப்ரேட் பண்ண வேண்டாமா?
அதுக்கு?
அதுக்கு நீ கொஞ்ச நேரம் இப்படி என் பக்கத்துலேயே நின்னா போதும்.
ஓ, அவ்வளோதானா?
நீ வேற என்ன நினைச்ச?
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான்லாம் எதுவும் நினைக்கல.
<laughs> பொய் சொல்கிற பத்தியா? நீ என்ன நினைச்சேன்னு எனக்கு தெரியும்டி.
நான்லாம் எதுவும் நினைக்கலையே. நீங்களாம் எதாவது நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? நான்லாம் எதுவுமே நினைக்கவே இல்லை.
ஓ சரி சரி.
ஓகே, இந்த குட் நியூஸ்க்காக நான் உங்களுக்கு ஒரு ஸ்வீட் கொடுக்கட்டுமா?
ஸ்வீட் கொடுக்குறேன்னு சொல்கிறா, என்னவா இருக்கும்? ஒருவேளை அதுவா இருக்குமோ?
என்னங்க நான் கேட்குறேன் பதிலே இல்லை. வேணுமா வேண்டாமா?
ஏ வேணும் வேணும்டி, ஸ்வீட்டே கொடுக்குறேன்னு சொல்கிற, வேண்டான்னு நான் சொல்ல முடியுமா? கொடு.
ம், அதுக்கு ஃபஸ்ட்டு கண்ணு மூடுங்க.
என்ன கண்ணை மூடணுமா? நம்மள எதுக்கு இவ கண்ணை மூட சொல்கிறா? ஒருவேளை அப்படியே கொடுக்க கூச்சப்படுறாளோ என்னமோ. ம் கண்ணை மூடிப்போம்.
என்னங்க கண்ணை மூடுங்க.
ம் ஓகே ஓகே, கண்ணை மூடுறேன்.
ஆ, இப்போ கண்ணை தரங்க.
என்ன இவ எதுவுமே கொடுக்கவே இல்லையே, கண்ணை திறக்க சொல்றா, என்னவா இருக்கும்? என்னடி எதுவுமே கொடுக்கல?
இந்தாங்க.
என்னது இது?
பார்த்தா தெரியல, லாலிபாப்.
அது தெரியுது. நீ ஏதோ ஸ்வீட் கொடுக்குறேன்னு சொன்னியே.
அதுதாங்க இது லாலிபாப், ஒரு ஸ்வீட் தானே, அதுதான் கொடுக்குறேன்னு சொன்னேன். நீங்கள் என்ன நினச்சிங்க?
ஏன்டி கேட்க மாட்ட? ஏன் கேட்க மாட்ட? நான் என்ன நினைச்சேன் நான் கேட்குறேன் உன்ன.
ஏங்க என்ன அப்படி பார்க்குறீங்க? சாப்பிடுங்க, லாலிபாப் சூப்பராக இருக்கும்.
ம் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கெல்லாம் டைம் இருக்குது, அதனால தான் இதை கொடுத்தேன். இதையே சாப்பிடுங்க நல்லா.
ஆமாம், உனக்கு ஏது இந்த லாலிபாப்? இதுவரை நீ லாலிபாப் சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லையே.
அது
ஓ, சந்தோஷ் கொடுத்தானா? சரி சரி, நல்ல வேளை மச்சான் வந்து நம்மளை கரெக்டான நேரத்தில் காப்பாற்றிருக்கான். இல்லை இன்னைக்கு இவ வந்து கேட்ட கேள்வியில் நான் ஒரு வழி ஆயிருப்பேன். அவன் வந்து சமாளிச்சான்னு சொல்லியிருக்கா. அப்போவே இவளுக்கு அவ்வளோ கேள்வி இருந்திருக்கு. யாருன்னே தெரியாமல் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பா? ஐயோ, இனிமே உஷாராக தான் கொடுக்கணும் இவளுக்கு.
என்னங்க யோசிச்சுட்ருக்கீங்க? எனக்கு லாலிபாப்னா எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? சின்ன வயசுலேருந்து அவ்வளோ பிடிக்கும். ஆனால் சின்ன வயசுலலாம் யாரும் வாங்கி கொடுத்தது இல்லையா, அதனால் நான் அதை வாங்கவே மாட்டேன் ஆசை இருந்தாலும். இன்றைக்கி சந்தோஷம்னா ஒரு பேக் ஃபுல்லாக வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
ஓ சரி சரி அனு.
என்னங்க ஆச்சு, ஏன் மூஞ்சி இப்படி தொங்கி போச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. போடி, என்னை டிசப்பாயிண்ட் பண்ணிட்ட நீ. நான் என்னென்னமோ யோசித்தேன். ம் போ.
அது என்னன்னு எனக்கு தெரியும். என்னென்னமோ யோசிச்சிங்களா? என்ன யோசிச்சிங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இந்த லாலிபாப்பே சாப்பிட்றேன்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாவம், இன்னும் கொஞ்ச நாள் தான் கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நான் தரேன், சரியா? அது வரையும் இப்படி தான் நீங்கள் இருக்கணும்.
பரவாயில்ல, இவளுக்கு டவுட் வராமல் எப்படியோ அந்த லாலிபாப்பை இவகிட்ட கொடுத்தாச்சு. ம் இவ்வளோ சந்தோஷமாடி ஒரு லாலிபாப் வந்ததுக்கு. பரவாயில்ல. ம் அடுத்த கிஃப்ட்டு இதே மாதிரி நம்ம கொடுத்துடணும் எப்படியாச்சும். என்னப்பா முடிவு பண்ணியிருக்கீங்க? அந்த தம்பி வந்து பேசுச்சே.
பேசி பார்த்த வரை ரொம்ப நல்ல பையனா தான்ப்பா சின்ராசு தெரியுறான். எந்த விஷயத்தையுமே மறைக்காம எல்லாமே ஓப்பனா பேசினானே, அதே எனக்கு நல்ல குணம் மாதிரி தான் இருந்துச்சு.
என்ன எதுவும் மறைக்காம பேசுனாரா? எதை பற்றி சொல்கிறீங்கப்பா?
இல்லப்பா, அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு வந்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அவங்க முடிவு பண்றாங்க. அந்த படி எல்லாமே சொன்னாருப்பா. பரவாயில்ல, ஒரு மாதிரி பொய் சொல்லாம எல்லாம் உண்மையா சொன்னார் அந்த தம்பி.
ஓ அப்படியாப்பா, சரி சரி.
அதே மாதிரி மாமா பார்த்தீங்களா, பொண்ணை வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படின்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற பையனா இல்லை மாமா. அந்த பொண்ணோட இஷ்டத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, தான் இஷ்டத்துக்கு தான் அந்த பொண்ணு இருக்கணும்லாம் நினைக்காம அந்த பொண்ணு அவள் இஷ்டத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறானே, அதே பெரிய விஷயந்தான் மாமா. எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
ஆமாம்மா, எனக்கும் அந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது. ஒரு பொண்ணுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு நினைக்கிறாருல்ல, அதே பெரிய விஷயம்தான். அது மட்டும் இல்லாம அம்மா அப்பா இல்லாதனால அஹ், கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை வந்து நல்லா பார்த்துப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா. ஏன்னா அவருக்கு அம்மா அப்பா பாசம் கிடைக்காதனால இவரை நம்பி வர பொண்ணை வந்து நல்லா பார்த்துப்பாருன்னு தான் தோணுது.
பரவாயில்லையே, எல்லாரும் நல்லதாக தான் பேசுகிறாங்க. ஒரே நாளில் மனசில் இடம் பிடிச்சிட்டாரே, பெரிய ஆள் தான் நம்ம ஆள். ஆனால் எனக்கு என்ன ஒரே ஒரு கொரோனா, மருமகளும் நம்ம அம்மா அப்பா இல்லாத இடத்துல எடுத்துட்டோங்க. மகளையும் அம்மா அப்பா இல்லாத இடத்துல கொடுத்தா சம்மந்திங்கிற உறவே நமக்கு இல்லாமல் இருக்கே, பாவம். அதை நினச்சாதான்.
இதுல நினைச்சு வருத்தப்படுறதுக்கு என்னமா இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ எப்படி மருமகன் நம்மள அம்மா அப்பாவா நினைக்கிறாளோ அதே மாதிரி மருமகனும் நம்மள அம்மா அப்பாவா நினைச்சுக்க போறாங்க. நமக்கு இனிமே தான் நிறைய பொறுப்பு இருக்கு கோமதி. ஏன்னா ரெண்டு பிள்ளைங்களையும் நாம தான் நல்லா பார்த்துக்கணும் இல்லையா?
ஆமாம்மா, இதெல்லாம் ஒரு குறையா சொல்ல வேணாம். ம், எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குமா. நல்ல பையனாக தான் தெரியுறாங்க. பிரியாக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அவள் ஆசைப்பட்டதே கொடுத்துடலாமா. அவளுக்கு நீங்கள் விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவள் மனசார அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாமா. உங்களோட விருப்பம்லாம் இருந்தால் தான் அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஒத்துக்கோங்கம்மா.
அம்மா. என்ன பிரியா? அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்குமா, ரொம்ப நல்லவருமா, நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, ப்ளீஸ்மா ஒத்துக்கோங்கம்மா. பிரியா, நாங்கள் என்னைக்கு தான் உன் சந்தோஷத்துக்கு குறுக்க இருந்திருக்கோம். எங்களுக்கு பிள்ளைங்க தான் முக்கியம். நீங்கள் ரெண்டு பேரும் எது சொன்னாலும் நாங்கள் அதுக்கு ஓகே தானே சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அவங்க வீட்டில் இருக்கவங்கள நினச்சாதாம்மா கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் நான் அம்மா இல்லை, உன்னை பற்றி யோசிக்காமல் என்னால் இருக்க முடியுமா சொல்லு? அம்மா அவங்கள பற்றி நீங்கள் எதுக்குமா பயப்படுறீங்க? நான் அவங்கள ஹேண்டில் பண்ணிப்பேம்மா. அவங்கெல்லாம் ஒரு ஆளாமா நமக்கு. நான் எத்தனை பேர் இதை மாதிரி பார்த்துருக்கேன், அவங்கள என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதா? நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. <laughs> சரிம்மா, எனக்கும் சம்மதம். நான் மனசார உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல சந்தோஷம் தான்டா.
ஆமா பிரியா, அந்த பையன்கிட்ட நாளைக்கே விஷயத்த சொல்லிடலாம். நீயா எதுவும் சொல்லாத, வீட்டுக்கு வர சொல்லு, நாங்களே சொல்றோம் சரியா?
ஐ ஜாலி ஜாலி, தேங்க்யூப்பா, தேங்க்யூம்மா. நான் எவ்வளோ பயந்துட்டே இருந்தேன் தெரியுமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் அவரை பிடிச்சிருக்குல்ல. எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்ஸ்மா. <laughs> அண்ணி thanks அண்ணி, எல்லாமே உங்களால் தான். உங்ககிட்ட நான் சொன்னேன் பார்த்தீங்கல்ல, எனக்காக நீங்கள் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டாங்க அண்ணி. ரொம்ப ரொம்ப thanks அண்ணி. நீங்கள் நான் அண்ணியாக கிடைக்க நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ணி. இது எல்லாமே உங்களால் தான். Thanks அண்ணி, thank you so much.
என்ன பிரியா, எனக்கு போய் நீ thanks சொல்லிக்கிட்டு இருக்க? நீ ஆசைப்பட்டதை உனக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், அவ்வளோதானே. இது பாரு, எதுவும் நான் பண்ணல, நான் ஜஸ்ட் உங்கள் அண்ணா கிட்ட சொன்னேன், அவ்வளோதான். அவரு தான் எல்லார்கிட்டயும் பேசினாரு. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ணலையே. சந்தோஷ் தம்பி தான் எல்லாம் பேசி மனசை மாற்றிட்டாரு. சந்தோஷமா இரு, சரியா?
<laughs> ஆமாம் நீ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஐயோ எனக்கு நல்லா டான்ஸ் ஆடணும் போல இருக்குது. <laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.